Hello guys, welcome to K S Y கற்றல் உலகம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நைன்த்து தமிழ் புக்கில் ஒவ்வொரு யூனிட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூல் நேமும் ஒரு ஆத்தர் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம பார்க்கலாம் வாங்க. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்னா ராபர்ட் கால்டுவெல். இவர் எப்போ எழுதியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. இதெல்லாம் தெரிஞ்சது தான். மொழிபெயர்ப்பும் ஒளிபெயர்ப்பும் மணவை முஸ்தபா, மணவை முஸ்தபா. தமிழ்நடை கையேடு மாணவர்களுக்கான தமிழ் என் சொக்கன். அப்போ சொக்கன் தமிழ் கையேடு இப்படி மைண்டில் வச்சுக்கலாம். அழகின் சிரிப்பு பாவேந்தர் பாரதிதாசன். தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன். இப்போ சுவாமி தண்ணீர் கொடுங்க இப்படி மைண்டில் வச்சுக்கலாம். தண்ணீர் தேசம் வைரமுத்து. அப்போ வைரமுத்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் எங்கெல்லாம் பாட்டு பாட போகிறாங்களோ அப்போ வந்து வாட்டர் பாட்டில் கொண்டு போயிடுறாங்க, இப்படி மைண்டில் வச்சுக்கலாம். இறையன்பு, வாய்க்கால் மீன்கள்னால் இறையன்பு. மழைக்காலமும் குயில் ஓசையும் மா கிருஷ்ணன். இப்போ மழைக்காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் நாகரிகமும் பண்பாடும் ஆ தட்சிணாமூர்த்தி. இப்போ நம்ம தட்சிணாமூர்த்தி குரு பகவான் வழிபட்டோம் அப்படின்னா நல்லா நாகரிகமாக பண்பாடாக இருக்கலாம். தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் மா ராசமாணிக்கனார். இப்போ ராஜான்னு வச்சுக்கலாம், ராசா வந்து ராஜான்னு வச்சுக்கலாம். இப்போ ராஜா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வரலாறு இருக்குது, அந்த ராஜாவுக்கு ஒரு பண்பாடு இருக்குது, இப்படி மைண்டில் வச்சுக்கலாம். தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் கா ரத்னம். தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் கா ராஜன். அப்போ சங்க காலத்தில் வந்து ராஜாக்கள் தான் ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. தமிழர் சால்பு சு வித்யானந்தன். அப்போ நித்யானந்தனுக்கு நித்யானந்த சுவாமிகளுக்கு வந்து சால்வை போத்துங்க. ஓய்ந்திருக்கலாகாது கல்வி சிறுகதைகள் தொகுப்பு அரசி ஆதி வள்ளியப்பன். அக்னி சிறகுகள் ஏபிஜே அப்துல் கலாம். மின்மினி ஆயிஷா நடராஜன். அப்போ ஆயிஷாங்கிற பொண்ணு மின்மினி பூச்சி மாதிரி ஆக்டிவாக இருக்கா. ஏன் எதற்கு எப்படி அப்படின்னா சுஜாதா. முதல் ஆசிரியர் சிங்கிஸ் ஐத் மாத்தோ. இப்போ முதல் ஆசிரியர்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஆசிரியர் இருந்திருப்பாங்க, நிறைய ஸ்டூடெண்ட் இருந்திருப்பாங்க. அப்போ சிங்கிஸ், அப்போ சிங்கிள். கல்வி நாடகம் பிரளயன். அப்போ கல்வியில் நாடகம் பண்ண என்ன ஆகுன்னா ஒரு பிரளயமே வந்துரு. கரும்பலகை யுத்தம் மலாலா. மலாலான்னு பேரை கேட்டாலே கண்டிப்பாக அவங்க யுத்தம் பண்ணக்கூடிய ஆள் தான். நட்பு காலம் கவிஞர் அறிவுமதி. அப்போது அறிவார் காலுவோட நட்பு வச்சுக்கோ. திருக்குறள் கதைகள் கிருபானந்தா வாரியர். திருக்குறள் கதைகள்னால் கிருபானந்தா வாரியர்.
கையா உலகே ஒரு உயிர் ஜேம்ஸ் லவ் லாக், தமிழில் சா சுரேஷ். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு மேத்தா. தமிழ் பழமொழிகள் கி. வா. ஜெகநாதன். இருட்டு எனக்கு பிடிக்கும் அன்றாட வாழ்வில் அறிவியல் சா தமிழ்ச்செல்வன். பெரியாரின் சிந்தனைகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வே ஆனைமுத்து. அப்போ பெரியார்னா வந்து அவர் ஆணையிடுவார், இப்போ ஆனைமுத்து. அஞ்சல் தலைகளின் கதை எஸ்பி சட்டர்ஜி. இதை மொழிபெயர்ப்பு யார் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா சாம்பசிவன். தங்கைக்கு அப்படின்னா மு வரதராஜன். சிப்பியின் மகள் பூவண்ணன். அப்பா சிறுவனாக இருந்தபோது அலெக்சாண்டர் ரஸ்கின். இதை தமிழில் எழுதியிருப்பாங்கன்னா நான் முகமது ஷெரீபு.